பிரபஞ்சத்துக்கொத்த வேஷத்தை தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாக.
தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகியதினாலே.
பார்த்தீங்களா, உங்கள் ஆவி புதிதாகிட்டே இருக்கும். ரெனியூ பண்ண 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 உங்கள் நேச்சர், காட்ஸ் நேச்சர். புரியுதா? நீங்கள் ஜெபமும் எப்படி கேட்டிருக்கீங்க, அதை அப்படியே செய்வார். சுத்த இருதயத்தை நில சிருஷ்டியும் நிலைவரமான ஆவி எனக்குள்ள புதுப்பியும். நீ ஞானமாக ஜெபிப்பீங்க. இவனுக்குள்ள நிலைவரமான ஆவி இல்லாதனால தான் இப்படி நிலைவரம் இல்லாமல் போயிட்டான். இப்போ நிலைவரமான ஆவியை கொடுப்போம். புரியுதா? அப்போ அவன் செய்வான்னு சொல்கிறான், கொடுத்து பார்ப்போம். கர்த்தர் கொடுத்து பார்ப்பார். கர்த்தர் ஒரு காரியத்தை உங்கள் கையில் கொடுத்து பார்ப்பார், டெஸ்ட் பண்ணி பார்ப்பார், கொடுத்து பார்ப்போம். புரியுதா? ஏன் நிறைய பேருக்கு கொடுக்க முடியல? ஞானத்தை கொள்ளும்படிக்கு மூடன் கையில் ரொக்கம் என்னத்திற்கு, அதன் மேல் அவனுக்கு மனம் இல்லையே. ஞானமாக செய்கிறதுக்கு மனசு இல்லை அவனுக்கு. அவன் கையில் போய் நம்ம இந்த கிருபை அபிஷேகத்தை கொடுத்து என்னத்துக்கு? கொடுக்க மாட்டார். நீங்கள் கேட்கணும். நீ கேட்குறத பார்ப்பார். என்ன ரைட் ஸ்பிரிட்டில் கேட்குறீங்க, கரெக்டாக கர்த்தர் பார்ப்பார்.